இதில் வந்து பெஸ்ட்டு ஆல்ரவுண்டர்னா சிவம் துபேவை சொல்லலாண்ணே. ஏன்னா ஐபிஎல்ல நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணார். கடைசியாக தான் விளாட்ல, இருந்தாலும் ஓப்பனிங்கில் நல்லா தான் விளாண்டாரு. ஸோ இதே மாதிரி வேர்ல்டு கப்லேயும் நல்லா விளாடுவார் கண்டிப்பாக. அதுவும் இல்லாமல் ஜடேஜாவும் அதுக்கு அடுத்தது நல்லா விளாடுவார்.
இப்போ இந்த ஐபிஎல் சீசன் நடந்து முடிச்சது பார்த்தீங்கன்னா ஜடேஜா தான் பெஸ்ட்டான ஆல்ரவுண்டர். என்ன காரணம்னா இப்போது இந்தியா பிச்சு கொஞ்சம் ஸ்பீடு பிச்சு, அதனால் பார்த்தீங்கன்னா பால் டர்ன் ஆகாது, கொஞ்சம் இதாக இருக்குது, கொஞ்சம் அடியில் இருந்தாலும் வெளிநாட்டு பிச்சில் சூப்பராக பவுலிங் போட்டு கலக்கி கொடுப்பாரு.
நான் வந்து ஜடேஜா வந்து எல்லாமே பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். ஃபீல்டிங்கும் நல்லாயிருக்கும், பவுலிங் நல்லாயிருக்கும், பேட்டிங் நல்லாயிருக்கும். ஹார்திக் பாண்டியா ஆப்ஷன் வச்சுக்கலாம்.
நான் வந்து அக்சர் பட்டேலும் அப்புறம் தூபேனும் செலக்ட் பண்ணுறேன். ஆனால் அவர் ரெண்டுமே நல்லா விளையாடுவான்னு நினைக்கிறேன்.
அமெரிக்க கிரவுண்டு கண்டிப்பாக நம்மளை காலை வாரி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது 50%. என்ன காரணம்னா நம்ம கிரவுண்டுக்கு அவங்களுக்கு வித்தியாசம் என்னன்னா அந்த பிச்சு பார்த்தீங்கன்னா ஸ்லோ பிச்சு, ஸ்லோ கேம் விளையாடுற பிச்சு அது. அதில் நம்ம விளையாடுறது கொஞ்சம் கடினமான விஷயந்தான்.
அமெரிக்கா கிரவுண்டு வந்து ஸ்லோவாக இருக்கும், வாய்ப்பு 50% தான் இருக்கும். ஏன்னா ஸ்லோ கிரவுண்டு, நம்ம வந்து ஃபாஸ்ட் கிரவுண்டு விளையாட்டு அங்கே போய் ஸ்லோ கிரவுண்டில் விளையாடுனா கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான்.
கண்டிப்பாக எல்லாத்துக்குமே நியூ பிச் தான், கண்டிஷன்ஸ் பொறுத்து தான் நம்ம சொல்ல முடியும். எக்ஸாக்டாக நம்ம சொல்ல முடியாது ப்ரோ.
ஏன்னா மற்ற நாடுலாம் பார்த்தீங்கன்னா இப்போ வெஸ்ட் இண்டீஸு நிறைய விளையாடுவாங்க அந்த கேமு, அவங்க தான் ஹிட்டரு, அவங்க தான் இந்த கப் அடிப்பாங்கன்னு நினைப்போம். ஆனால் நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க தான் ஃபஸ்ட்டாக வெளியே போவாங்க. என்ன காரணம் அது அவ்வளோ ஸ்லோ பிச்சில் நம்ம விளையாடுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் தான். 50% கஷ்டம். T20 world cup ஆலோசகரை பார்த்தீங்கன்னா ஹர்பஜன் சிங் கேட்டிருக்காரு, ப்ளஸ் கௌதம் கம்பீர் சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேரும் வந்தாலும் நல்லா தான் இருக்கும். ரெண்டு பேரும் எதையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க, அவங்க கேம் நல்லா கொண்டு போவாங்க. கம்பீர் வந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா கௌதம் கம்பீர் 2 வேர்ல்டு கப் அடிச்சு கொடுத்துருக்காரு, இப்போ ஐபிஎல் கப்பே ஃபினிஷ் பண்ணி கொடுத்து நல்லா இருக்கார்.
கண்டிப்பாக தோனி வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நிறையா பிளேயர்ஸ்க்கு யங்ஸ்டர்ஸ்லாம் ரொம்ப இதாக இருந்திருக்காரு, சப்போர்ட்டிவாக இருந்திருக்காரு. மாரி இந்தியா டீமுக்கு அவரோட சப்போர்ட் தேவை.
கௌதம் கம்பீரும் டோனியும் ரெண்டு பேர்த்தையுமே போட்டால் கரெக்டாக இருக்கும். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் சிறப்பான கோச்சராக இருப்பாங்க.
தோனி தான்.
கண்டிப்பாக நல்லாயிருக்கும். தோனி நல்லா காமன் கம்போஸ்ட்டாக கொண்டு போயிடுவார். கண்டிப்பாக போட்டால் நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக மென்டராக வரலாம். நான் இப்போ இருக்கிறத விட டோனி வந்தால் இன்னும் அவங்களுக்கு என்கரேஜாக இருக்கும், நல்லாவும் விளாடுவாங்க. ஸோ தோனி கண்டிப்பாக வரணும்னு தான் நினைக்கிறோம்.
நம்மளுக்கு சஞ்சு சாம்சன் நல்லா விளையாடுவார்னு தெரியும். அவர் இப்போ தான் இடம் பிடிச்சிருக்காரு. ஆனால் ரிஷப் பண்ட் வந்து எந்த கேமாக இருந்தாலும் எங்கே கொண்டு போய் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு, எத்தனை கப் அடிச்சிருக்காரு. வெளிநாட்டில் விளையாடும் போது ரிஷப் பண்ட்டுக்கு நல்லா வாய்ப்பு கொடுக்கலாம்.
ரிஷப் பண்ட் கொடுக்கலாம், ரிஷப் பண்ட் கொடுக்கலாம். ஏன்னா அவர் நல்லா விளையாட்டு வர்றாரு, T20 எல்லாமே நல்லா விளையாட்டு வர்றாரு, அவர் கொடுக்கலாம்.
ஏன்னா நல்லா ஐபிஎல்ல கம்பேக் கொடுத்துருக்காரு. அவர் பேட்டிங் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அவர் தான் கெத்து, கீப்பருக்கும் சூப்பர். அவருடைய அந்த 6 4 அடிக்கும்போது ஸ்டைல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அவருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம்.
உங்க கேம் எது? உங்க ஹீரோ யாரு?
HABICCO Sports உள்ள வந்து பாரு, மனசு சிக்ஸர் அடிக்கும்.
இது நம்ம GROUND மச்சி.